அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஇஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல பலங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் சோதனைகளை விட்டும் வேதனைகளை விட்டும் செலவினங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்பேர் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, உலகத்தில் வாழுகிற பொழுது பணம் இருப்பவர்களை மதிக்கிறார்கள், குணம் இருப்பவர்கள் மதிக்கப்படாமல் இருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை.
ஒரு காலம் இருந்தது, குணமுடையவர்களே சிறந்தவர்களாக திகழ்ந்தார்கள். ஆனால் இன்றைக்கு பணம் உள்ளவர்களே சிறந்தவர்களாக இன்றைக்கு மக்களால் பார்க்கப்படுகிறார்கள். மக்களால் இப்படி பார்க்கப்பட்டாலும் கூட அல்லாஹ்வின் பார்வையில் யார் சிறந்தவர்கள் என்று சொன்னால், யாரிடத்தில் நல்ல குணமும் தக்குவாவும் இருக்கிறதோ அவர்கள்தான் இறைவனின் பார்வையில் உயர்ந்தவர்கள் என்பதை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்ன அக்கரமக்கும் இந்தல்லாஹி அத்துக்காக்கும், உங்களில் சிறந்தவர்கள் இறைவனிடத்தில் யார் என்று சொன்னால், உங்களில் யார் இறைபக்தியாளர்களோ தக்குவா உடையவர்களோ அவர்கள்தான் இறைவன் பார்வையில் சிறந்தவர்கள், கண்ணியம் உள்ளவர்கள் என்பதை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். இந்த வசனம் யார் விஷயத்தில் இறங்கியது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாவிதராக இருக்கக்கூடிய, முடி வெட்டுவாங்கல்ல, அந்த நாவிதராக இருக்கக்கூடிய அபாஹிந்த் என்கிற ஒரு தோழர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முடி வெட்டணும் அப்படின்னா அவங்க தான் வெட்டுவாங்க. இப்போ ரசூலுல்லாவுக்கு முடி வெட்டுற ஒரு ஆளை வைக்கிறாங்கன்னா அவர் எவ்வளோ அந்தஸ்து உள்ளவராக இருக்கணும் அப்படிங்கிற யோசிச்சு பார்க்கணும். இந்த அபாஹந்துக்கு ரொம்ப காலமாக கல்யாணமே முடியல. என்ன காரணம் அப்படின்னா, இவர் முடி வெட்டுறவர், நாவிதர், சலூன்காரர் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே பொண்ணு கொடுக்கல. ஒரு கட்டத்தில் ரசூலுல்லாஹ்ட்ட ரொம்ப வேதனையாக சொல்றார், யார் ரசூலுல்லாஹ், கல்யாணமே முடியல, பொண்ணும் கிடைக்க மாட்டேது, யாரும் தரமாட்டுறாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட வேதனையாக சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனி பயாவா என்று சொல்லக்கூடிய ஒரு கோத்திரம், இது யாருடைய கோத்திரம் அப்படின்னா அந்த முடி வெட்டுறாரு பாருங்க, இவர் அந்த கோத்திரத்தை சார்ந்தவங்க தான். அந்த மக்களை கூப்பிட்டு சொன்னாங்க, யாராவது இந்த அபாஹிந்துக்கு யாராவது பொண்ணு கொடுங்களாப்பா அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த மக்கள் சொன்னாங்க, இவருக்கா, முடி வெட்டுறவருக்கா, இவருக்கு போய் எப்படி பொண்ணு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி முகத்தை சுளித்து கொண்டு கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, நீங்கள் பணத்தை பார்க்கக்கூடாது, மனிதனை பார்க்க வேண்டும் சொல்லிட்டு சொன்னாங்க. ஈமானின் ஒட்டு மொத்தத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், ஈமானின் ஒட்டு மொத்தத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அபாகிந்தை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காமித்தார்கள் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. இப்ப ஈமான் அவ்வளவு உறுதியானவர், ரொம்ப தக்வாவானவர். ரசூலுல்லாஹ்வுக்கு முடிவெட்டுறாங்க அப்படின்னா சாதாரண வைக்க மாட்டாங்கல்ல. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுத்த வரைக்கும் ஒரு செயலுக்கு ஆளை தேர்ந்தெடுத்தார்கள் என்று சொன்னால் அந்த ஆளுக்கும் அந்த செயலுக்கும் தொடர்பு இருக்கான்னு பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கோம்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வீட்டில் இருக்கக்கூடிய ஒட்டகத்தில் பால் கறக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒட்டகத்தில் பால் கறக்கணுமே, யார் கறக்கிறா அப்படின்னு ஒரு சஹாபி சொன்னாங்க, யார் சொன்னா நான் கறக்கிறேன் அப்படின்னாங்க. உன் பேர் என்னப்பா அப்படின்னாங்க. அவர் சொன்னார், என் பேர் ஹர்ப் அப்படின்னார். ஹர்ப்னா போருன்னு அர்த்தம். போரா வேண்டாம்ப்பா உட்காரு, உன்னால போராட்டமாயிர போகுது அப்படின்னு உட்கார சொல்லிட்டாங்க. இன்னொரு சஹாபி இருந்துச்சார், நான் கறக்கிறேன் யார சொல்லலாம் அப்படின்னாங்க. உங்க பேர் என்ன அப்படின்னாங்க. முர்ரா அப்படின்னார். கசப்புன்னாங்க. பால் சுவையானதுப்பா, கசந்துர போறது, உட்காரு அப்படின்னாங்க. இப்ப இன்னொரு ஆள் நினைச்சார், உங்க பேர் என்ன அப்படின்னா. அவர் சொன்னார், இனிமை அப்படிங்கிற அர்த்தம் கொண்ட ஒரு பேர் வச்சிருந்தார். நபி சொன்னாங்க, இப்ப நீ வேணா பால் கறப்பா அப்படின்னாங்க. எதுக்கு சொல்ல வர்ற அப்படின்னா, பேருக்கும் செயலுக்கும் தொடர்பு இருக்கிறது. அப்ப போர் அப்படின்னு சொல்லி பேர் வச்சவர்கிட்ட பால் கறக்க வேணாம் அப்படிங்கிறாங்க. கசப்புன்னு பேர் கொண்ட அவர்கிட்ட பால் கறக்க வேணாங்கிறாங்க. இனிமை என்கிற பேர் கொண்டு இருக்கக்கூடிய அந்த சஹாபிய பால் கறக்க சொல்றாங்கன்னா, ரசூலுல்லாஹ் தன்னுடைய முடியை வெட்டுறதுக்கு ஒரு ஆளை நியமிச்சிருக்காங்கன்னா அவர் எவ்வளவு பெரிய ஈமான்தாரியா இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு பார்க்கணும். அந்த நபி சொல்றாங்க, ஒட்டுமொத்த ஈமானை நீங்கள் உருவமாக பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அபாஹிந்தை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. அருமையான மக்கள், எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், முன்னால் ஒரு காலம் இருந்துச்சு, ஒரு ஆள் சொன்னா கேட்பாங்க. ஏன்னா அவர் தக்குவாதாரி, நல்ல மனுஷன், நல்ல ஒழுக்கம் உள்ளவர், நல்ல பண்பாளர் அப்படின்னு பார்ப்பாங்க. இன்னைக்கு அப்படிலாம் கிடையாது. பண்பாளராவது கிண்பாளராவது காசு யார்கிட்ட இருக்கு, டப்பு யார்கிட்ட இருக்கு, அவரை கூப்பிடுறது. பாய் நீங்க என்ன சொல்றீங்க? அவர் சொன்னா கரெக்டா இருக்கு, ஏன்னா அவர் பெரிய செல்வந்தர்ப்பா அப்படிங்கிற அளவுக்கு ஆகி போச்சு. இப்படிதான் ஒரு கட்டத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. உட்கார்ந்துட்டு இருக்கும் பொழுது சபைக்கு ஒரு பெரிய பணக்காரர் வர்றார். வந்தவுடனே ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இவரை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. அங்க இருக்கிற சஹாபாக்கள் சொன்னாங்க, யார சொல்லலாம், இவரா பெரிய செல்வந்தர், இவர் ஒரு ஆளுக்கு பொண்ணை கொடு அப்படின்னா உடனே பொண்ணு கொடுத்துருவாங்க. இவர் ஒரு ஆளுக்கு யாருக்காவது ரெக்கமெண்ட் பண்ணா அந்த ரெக்கமெண்ட் ஏத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி அவரை பாராட்டி பேசுனாங்க. சற்று நேரம் கழிந்தது. இன்னொரு ஏழை சஹாபி வந்தாரு. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, இவரை பத்தி என்ன சொல்றீங்க? இவரா ஒண்ணுமில்லாத ஆளு, இவர் யாருக்காவது பொண்ணு கொடுங்கன்னா இந்த காதலை வாங்கிட்டு இந்த காதலை விட்டுருவாங்க. இவர் யாருக்காவது ரெக்கமெண்ட் பண்ணா அவர் ரெக்கமெண்ட் ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, முந்தியவரை விட பிந்தியவர் யார் சொன்னா கேட்க மாட்டாங்களோ அவர் இருக்கிறாரு, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களை விட இவர் சிறந்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. ஏன்னா அவர் தக்வா உடையவர், நல்ல குணமுடையவர், நல்ல பண்பாளர். எனவே இவர்தான் சிறந்தவர் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொன்னாங்க. முன்னால் ஒரு காலத்துல அப்படிதான் இருந்துச்சு. கிராமங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மனுஷனா இருப்பார். என்ன அப்படின்னா அவர் நல்ல பண்பாளர், நல்ல குணமுடையவர், பேசினா பொய் சொல்ல மாட்டாரு, எதுக்கும் சாய மாட்டாரு அப்படின்னு சொல்லி சில பெரிய பெரிய மக்கள் இருந்தாங்க. அவரை கூப்பிடுவாங்க. பெரும் பெரும் பணக்கார வீட்டில் பஞ்சாயத்து நடக்கும். அந்த பஞ்சாயத்து தீர்ப்பு யார் கொடுப்பா அப்படின்னா நல்ல குணமுடையவர் என்ன செய்வாரு, தீர்ப்பு கொடுப்பார். அப்போ அவர் சொன்னா கரெக்டாக இருக்கும்பா, அவர் சொன்னா சத்திய வாக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் தொலைஞ்சிருச்சே. எல்லாம் போய் யார்கிட்ட பங்களா நிறையா இருக்குது, யார்கிட்ட காசு இருக்குது, அவர் எப்படி சம்பாதிச்சாருலாம் பார்க்கறது இல்லை, அவருக்கு எப்படி வந்துன்னு பார்க்கறது இல்லை, அவர்கிட்ட காசு இருக்கு, என்ன கொழுத்த பணக்காரன், நல்ல கொழு கொழுன்னு சாப்பிட்றாரு, அவர் கொழு கொழுன்னு சொன்னாருன்னா எல்லாரும் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு செல்வத்துக்கு மதிப்பாகி போச்சு. அதனால இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா எல்லாத்தையும் தொலைச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம். நல்ல மனிதர்களுக்கு வேலையே இல்லைங்கிற அளவுக்கு இன்னைக்கு போயிருச்சு. அதுதான் அல்லாஹ் சொல்றான், இன் அக்கரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும். உங்கள்கிட்ட வேணா செல்வம் பேசலாம், உங்கள்கிட்ட வேணா பங்களா பேசலாம், தோட்டம் துறவு பேசலாம், என் பார்வையில சிறந்தவங்க யார் அப்படின்னா யார்கிட்ட தக்குவா இருக்கிறதோ, யார்கிட்ட இறைபக்தி இருக்கிறதோ, நல்ல குணங்கள் இருக்கிறதோ, நல்ல செயல்பாடுகள் இருக்கிறதோ, நல்ல வார்த்தைகள் இருக்கிறதோ, அவர்கள்தான் என் பார்வையில் சிறந்தவர் என்று அல்லாஹ் சொல்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இறை பார்வையிலும் மக்கள் பார்வையிலும் நன்மக்களாக திகழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.